38ல மாக்கோகு வார் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. வெளிப்படுத்தல் 16ல அர்மகெதான் வார் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது ரெண்டும் ஒண்ணுதானா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். நிறைய பேர் இது ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வேறு, அது வேறு. இது ரெண்டுத்துக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. எப்படி டிஃபரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த எசேக்கியேல் 37 38 நடக்கிறதான காலகட்டம் வேறு, இந்த வெளிப்படுத்தல் 16 நடக்கிற காலகட்டம் வேறு. உதாரணமா நீங்க சொல்லணும்னு சொன்னா, அர்மகெதான் வார் முடிஞ்ச உடனே நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் 1000 வருஷ அரசாட்சி தொடங்கிடுது. இயேசு கிறிஸ்து பகிரங்கமாக வந்து யுத்தத்தை ஜெயித்து 1000 வருஷ அரசாட்சி நடக்க தொடங்கிடுது. ஆனா நீங்க மாக்கோகு வாரை பத்தி பாத்தீங்கன்னா 39ஆம் அதிகாரம் நீங்க 9 முதல் 11 வசனங்களை வாசிச்சு பாத்தீங்கன்னா எசேக்கியேல் புஸ்தகத்துல அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, அதற்கு பிறகு 7 வருஷம் இஸ்ரவேலர்கள் என்ன செய்வாங்க, ஆயுதங்களை எடுத்து எரிப்பார்கள் அப்படின்னு சொன்னா, அதுக்கப்புறம் 7 வருஷம் இருக்கு. இது 1000 வருஷம் அரசாட்சி வந்துருது, சமாதானத்தின் வருஷங்கள் வந்துருது. அதற்கு பிறகு நீங்க அடுத்து கவனிச்சு பாருங்க, இந்த மாக்கோகு வார் யார் யாருக்கு நடுவில் நடக்குதுன்னா இஸ்ரவேலுக்கும் ரஷ்யா தேசத்துக்குமாக நடக்குது. இதை பத்தி ஒரு தனி செய்தி கர்த்தருக்கு சித்தமானால் அதையும் குறித்து நம்ம பார்க்கலாம். இது இஸ்ரவேலுக்கும் ரஷ்யாவுக்குமான ஒரு யுத்தம். ஆனா இந்த இடத்துல அர்மகெதான் வார் யார் யார் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவுக்கும் அந்தி கிறிஸ்துவுக்கும் தான் நடக்குது. இங்க ரஷ்யா இஸ்ரேல் அப்படின்னு கூடவே இல்லை, இயேசு கிறிஸ்து வந்து பகிரங்கமாக யுத்தம் பண்ணுகிறார் அப்படின்னு இருக்கு. மூன்றாவது, இந்த மாக்கோகு வார் எங்க நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா 38ஆம் அதிகாரம் 18 19 வசனங்களை எசேக்கியேல் புஸ்தகத்தில் நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா அங்க இஸ்ரவேலின் மலைகளிலே நடக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த அர்மகெதான் அப்படிங்கிறது எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா மெகிதோ வேலி, அதாவது சமவெளி, மெகிதோ சமவெளியில பள்ளத்தாக்குல இது நடக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எனவே இது வேறு, அது வேறு, இதுக்கு காலகட்டங்கள் வேறு, அங்க ஈடுபடுறவங்க வேறு, எல்லாமே என்டையர்லி டிஃபரெண்ட். ஸோ இந்த யுத்தம் வேறு, அர்மகெதான் யுத்தம் வேறு. இதை பத்தி நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் சொல்றேன். ஏன்னா இந்த கன்ஃபியூஷன் நிறைய போயிட்டு இருக்குது கடைசி காலத்துல. வேதத்துல உள்ளதை எடுத்து நிறைய பேர் வலைத்தளத்துல இப்படி ஒருமித்து இது ரெண்டும் ஒரு யுத்தம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தபடியாக இந்த அர்மகெதான் யுத்தம் என்பது ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ட், அர்மகெதான் அப்படிங்கிறதான யுத்தத்தை பத்தி ஏன் இவ்வளவா பேசப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு ஸ்பிரிச்சுவல் வார். உலக பிரகாரமாய் நடந்தாலும் இதுக்கு காரணம் ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீசன் இருக்கு. என்ன ஸ்பிரிச்சுவல் ரீசன் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்லும் போது ஏவாளையும் சர்பத்தையும் பார்த்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார். உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். 3:15 இருக்கு. உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் அப்படின்னு சொல்றார். இந்த பகை உண்டாக்குறது எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்திரீயின் வித்து அப்படிங்கிறது யாரை குறிக்குது? நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸ்திரீயின் வித்து என்பது இயேசு கிறிஸ்துவை தான் குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து ஸ்திரீயின் வித்தாக பூமியில வந்தார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப சர்பத்தின் வித்து யாரு? அடுத்த கேள்வி வருது. சர்பத்துக்கும் ஸ்திரீக்கும் இல்ல, சர்பத்தின் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் தான் நடக்குது. அப்ப சர்பத்தின் வித்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல கேட்டின் மகன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சகல கேடுகளுக்கும் பிதா, பொய்க்கு பிதா யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா பிசாசு. பாவங்களுக்கு எல்லாம் அவன் தான் அதிபதி, அவன் தான் தகப்பனாக இருக்கிறான்.
அவனுடைய மகன் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆன்டி கிரைஸ்ட், அந்தி கிறிஸ்துன்னு பார்க்கிறோம். அப்போ இந்த யுத்தமானது அந்தி கிறிஸ்துவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்குமாய் ஆரம்பிக்கிறது. இது எங்க முடியுது? அந்த யுத்தமுடைய ஃபைனல், அவர் உன் தலையை நசுக்குவார் அப்படிங்கிற அந்த தீர்க்க தரிசனங்கள்லாம் எங்க வந்து நிறைவேறுது, முடிவுக்கு வருதுன்னா இந்த அர்மகெதான்ல தான். ஏன்னா அந்த அர்மகெதான் வாருக்கு அப்புறம் இந்த அந்தி கிறிஸ்துவானவன் நரகத்திலே தள்ளப்படுகிறான். அதோடு கூட அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி முடிவுக்கு வருகிறது. இயேசு கிறிஸ்துவின் 1000 வருஷ அரசாட்சி வந்துருது. எனவே இந்த யுத்தம் ஒரு ஸ்பிரிச்சுவல் வார். இந்த ஸ்பிரிச்சுவல் வார் 7000 வருஷமா நடந்துகிட்டே இருக்குது. அதனுடைய முடிவு வர இடம் தான் அர்மகெதான். ஆரம்பிச்சது வந்து ஏதேன்ல, முடியறது அர்மகெதான்ல. அப்படின்னு சொன்னா இந்த அர்மகெதான் யுத்தம் எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் பாருங்களேன். அதனாலதான் இந்த அர்மகெதான் வாரை குறித்து பார்க்கிறோம். இதுல ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த அர்மகெதான் வார் நடக்கக்கூடிய அந்த இடம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னா மெகிதோ பள்ளத்தாக்குன்னு சொல்ற இடம். இங்கதான் அந்த மெகிதோ வேலி, நீங்க பாக்குறது தான் மெகிதோ வேலி. இந்த மெகிதோ வேலியை பத்தி நம்ம பார்க்கணும்னா நீங்க இஸ்ரேலுக்கு போறவங்களுக்கு எல்லாம் தெரியும் இந்த மெகிதோ வேலி எவ்வளவு சமவெளி, எவ்வளவு முக்கியமான இடம், அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அதுல ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகம் உண்டான நாள்ல இருந்து 3:5, அதாவது ஆதியாகமம் 3:5 கர்த்தர் முன்குறிச்ச அந்த இடம் வெளிப்படுத்தல் 16 வரைக்கும் வருது. இந்த குறிப்பிட்ட இவ்வளவு தூரம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்தை கர்த்தர் இன்னும் பத்திரமாய் பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். இந்த இடத்தை பத்திரமா பாதுகாத்திருக்காருன்னு நீங்க சொல்றதுக்கு என்ன அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, தேவன் உண்டாக்கின போது பூமி எப்படி இருந்தது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, தண்ணீரெல்லாம் ஒரு இடத்தில் சேர கடவுது, வெட்டாந்தரை உண்டாக கடவுதுன்னு ஆதியாகமம் 1:10-11 சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரே கண்டமாக தான் இருந்துச்சு. இந்த ஒரே கண்டம் தான் பேலேகு காலத்துல இப்ப நம்ம பார்க்கக்கூடிய கண்டங்களாக பிரிந்தது, பூமி பகுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிருக்கு 10ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல பேலேகு காலத்தில் பகுக்கப்பட்டது. அப்ப பேலேகு காலத்துல பகுக்கப்படும் போது நிறைய இடம் தண்ணிக்குள்ள போயிருச்சு, பெரும்பான்மையான இடங்கள் தண்ணியில போயிருச்சு. இப்ப 2 மடங்கு தண்ணி, 1 மடங்கு தான் லேண்ட் இருக்குது. அப்படி உள்ள போன நிறைய இடங்கள் நமக்கு கூட தெரியும், லெமூரியா கண்டம், இந்த குமரி கண்டம்லாம் சொல்றோம், நம்ம இடங்கள் கூட பாதிக்கு மேல உள்ள போயிருச்சு. அப்படி உள்ள போன இடத்துல இந்த அர்மகெதான் போல, இந்த மெகிதோ வேலி போல, அதான் ரொம்ப முக்கியம். அதற்கு பிறகு எத்தனையோ பூமி அதிர்ச்சிகள்ல பள்ளத்தாக்கு ஏற்பட்டு இடங்கள் உள்ள போயிருச்சு, அதுலயும் இது போல. அப்ப வெள்ளங்கள்லயும் சேதப்படாம, பூமி அதிர்ச்சிகள்லையும் சேதப்படாம, இன்னும் சொல்ல போனா நோவா காலத்துல தண்ணி வந்து பல இடங்கள் தீவுகளானது, அப்பவும் அது பாதிக்கப்படாம எல்லா காலகட்டத்திலும் பத்திரமாய் பாதுகாக்கப்படுகிறது. அப்படின்னா யோசித்து பார்த்துக்கோங்க, இந்த இடத்தை கர்த்தர் எவ்வளவு பத்திரமா பார்க்கணும். பைபிள்ல எருசலேமுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்குதோ அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அர்மகெதானுக்கும் இருக்குது. ஏன் இந்த அர்மகெதானுக்கு வந்த பிறகுதான் இயேசு எருசலேமில் ராஜாவாக உட்கார்றார். ஃப்ரம் அர்மகெதான் டு ஜெருசலேம் தான் அவருடைய டிராவலே இருக்குது. அப்படின்னா அர்மகெதான் என்பது மிக முக்கியமான இடம், இந்த யுத்தத்திற்கான இடம். இங்கதான் வந்து ஃபைனல் வார் நடக்க போது நம்ம பைபிள் சொல்லி இருக்குது.